அமெரிக்காவில் உள்ள வெளிநாடுகளைச் சேர்ந்த கோட்டீஸ்வரர்கள் பட்டியலில் இந்தியர்கள் முதலிடம் பிடித்துள்ளனர். ஃபோர்ப்ஸ் 2025 தரவுகளின்படி 41 நாடுகளைச் சேர்ந்த 125 வெளிநாட்டில் பிறந்த அமெரிக்க குடிமக்கள் அமெரிக்காவில் வசிக்கும் கோடீஸ்வரர்களாக உள்ளனர். இதில் 12 கோட்டீஸ்வரர்களுடன் இந்தியா முதலிடம் பிடித்துள்ள நிலையில், இதற்கு அடுத்த இடத்தில் இஸ்ரேல் மற்றும் தாய்லாந்து உள்ளது. நன்கு பரிச்சயமான தொழில்நுட்ப நிறுவனங்களான ஆல்பாபெட்டின் சிஇஓ சுந்தர் பிச்சை, மைக்ரோசாப்டின் சிஇஓ சத்யா நதெல்லா உள்ளிட்டோர் இந்த பட்டியலில் இடம் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்கதேசத்தில் ஏற்பட்ட வன்முறையில் 3 பேர் துப்பாக்கி தோட்டாக்களுக்கு இரையாகியுள்ளனர். பழங்குடியின சிறுமி ஒருவர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதற்கு எதிராக காக்ராச்சாரியில் நடந்த போராட்டத்தில் வன்முறை வெடித்த நிலையில் 3 பேர் துப்பாக்கியால் சுடப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இருப்பினும் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது யார் என்பது குறித்த தகவல் வெளியாகவில்லை.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள கோட்லி நகரில் மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அங்கு செல்போன், லேண்ட்லைன் மற்றும் இணைய சேவைகள் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அடிப்படை உரிமை வேண்டி வேலை நிறுத்தத்தை அறிவித்து மிகப்பெரிய அளவில் அரசுக்கு எதிராக மக்கள் போர்க்கொடி தூக்கியுள்ள காட்சிகள் வெளியாகியுள்ளன.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.